சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இந்த பிரச்சனையானது நாளுக்கு நாள் தீவிரமடைவதும் தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்களும் நடந்துகிட்டு வருது. இந்த சூழல்ல பல்வேறு தரப்பினரும் நிர்பயா நிதி குறித்த கேள்விகளை அரசை நோக்கி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிர்பயா நிதினா என்ன, பெண்களுக்கு எவ்வாறு இது உதவுது என்பதை விரிவா பார்க்கலாம். இந்தியாவில நடந்த மிக கொடூரமான பாலியல் வன்கொடுமைகள்ல நிர்பயா கூட்டு பலாத்காரமும் ஒண்ணு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டெல்லியில நிர்பயாங்கிற பெண் கொடூரமா பாலியல் வன்முறைக்கு ஆளாகி படுகொலை செய்யப்பட்டாங்க. நாட்டையே உலுக்குன இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து மத்திய அரசு நிர்பயா நிதிங்கிற திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமா ஒதுக்கப்படும் நிதி முழுக்கவே பெண்களின் பாதுகாப்பிற்காக செலவிடப்படும்னு அறிவிச்சாங்க. அந்த வகையில நாடு முழுவதும் இன்று வரை ஏழாயிரம் கோடிக்கு மேல விடுவிக்கப்பட்டு அதுல ஐயாயிரம் கோடி செலவிடப்பட்டிருக்கு. இந்தியாவின் மிக முக்கிய நகரங்களான சென்னை, கொல்கத்தா, பெங்களூர் உள்ளிட்ட எட்டு நகரங்களுக்கு மட்டுமே ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு கோடிக்கும் மேல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமா பொது போக்குவரத்து, நடமாடும் சாலைகள், சிசிடிவி, ஜிபிஎஸ் கம்பங்கள், மொபைல் போன், சட்ட உதவிகள்னு பாதுகாப்பிற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் உறுதி செய்ய இந்த நிதி செலவிடப்பட்டிருக்கு. பெண்கள் நலன் கருதி ஒதுக்கப்படுற நிர்பயா நிதி அந்தந்த மாநில அரசுகள் சரியா செயல்படுத்தணுங்கிறதே அனைவரின் கோரிக்கையா இருக்கு.